Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, எனக்காக நீ விரதமிருந்து என் ஆலயம் வந்து தரிசனம் செய்து உன் வீட்டில் எனக்காக படையல் போடும் பொழுது இந்த வாராகி அம்மன் எப்படி சந்தோஷப்படுகிறேன் தெரியுமா? என் குழந்தை என்றுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும். என்னை சந்தோஷப்படுத்தி பார்க்கும் அந்த மனமானது என்றுமே கலங்கக்கூடாது. அது என்றுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும். அந்த மனதில் என்றுமே சலனம் எதுவுமே வந்து தன்னை வருத்தி கொள்ளக்கூடாது. இந்த மனம் முழுவதும் வாராகி பரவி இருக்கும் அந்த மனமானது என்றுமே ஒரு சந்தோஷமாக பூத்து குலுங்கும் மரம் போல் இருக்க வேண்டும் என்றெல்லாம் உனக்காக நான் என்னையும் தாண்டி இருக்கும் அந்த இறை செயலிடம் உனக்காக நான் வேண்டி நிற்கிறேன். ஏனென்றால் உன்னை அனைத்து தெய்வங்களும் காத்து நிற்க வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. எந்த தெய்வமும் உன்னை உதாசீனப்படுத்திவிடக்கூடாது. நீ வணங்கும் தெய்வங்களின் உருவங்கள் தான் வேறு வேறு, ஆனால் தெய்வம் ஒன்றுதான். இருந்தாலும் அனைத்து தெய்வமும் உனக்கு துணையாக நிற்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். எந்த தெய்வமாக இருந்தாலும் என் குழந்தையை கலங்க விடாமல் காப்பாற்றி வைத்து கொள்ள வேண்டும். அவளிடம் எந்த தீய எண்ணங்களும் நெருங்கிவிடக்கூடாது, எந்த தீய சக்தியும் நெருங்கிவிடக்கூடாது. உனது எண்ணமானது இந்த இறைவனையே நாடி இருக்கும் பட்சத்தில் உனக்கான அனைத்து நல்லதும் இந்த இறைவனால் உனக்கு என்றுமே கிடைக்க வேண்டும். உன் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும். உன் குலங்கள் பெரிதாக வளர வேண்டும். உன் குடும்பம் தழைத்து ஓங்க வேண்டும். இப்படி நான் நிறைய வேண்டிக் கொள்கிறேன் உனக்காக. என்றுமே உன்னை சுற்றி இறைசக்தி நிறைந்திருக்க வேண்டும். உன்னை சுற்றியே நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல வாசனை திரவியங்களுமே நிறைந்திருக்க வேண்டும். நீ இறைவனால் சூழ்ந்து அனைத்து விதமாகவும் பாதுகாக்கப்பட வேண்டியவளாக இருக்க வேண்டும் என்று இந்த வாராகி விரும்புகிறேன். ஏனென்றால் நீ எனக்காக ஒரு நீர் கூட குடிக்காமல் நீ எனக்காக இருக்கும் அந்த விரதமானது என்னை உன்னிடம் அப்படி இழுத்து கொண்டு வருகிறது. அதற்காக நீ விரதம் இல்லாமல் இருந்தால் உன்னிடம் வராமல் இருப்பேன் என்று நினைத்து விடாதே. என் குழந்தையான நீ என்னை நினைத்த மாத்திரத்திலேயே வந்து நிற்பேன். அதற்காக உன்னிடம் வரமாட்டேன் என்று நினைத்து விடாதே. நீ என்னை நினைத்தாலே போதும். இருந்தாலும் அதையும் தாண்டி என்னை உன் பக்கம் இழுப்பதற்கு எத்தனை முயற்சிகள். எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. உன்னுடைய விரதங்களையும் உன்னுடைய உபச்சாரங்களையும் நீ செய்யும் பூஜையையும் நான் எப்படியும் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். அப்படி ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உனக்கு அனைத்து செல்வங்களையும் நான் தருவேன்.
ஏனென்றால் உன்னிடம் குறை இல்லை. நீ வணங்கும் அந்த இறைசக்திக்கு அப்படி ஒரு வலிமை இருக்கிறது. நீ முழுதாக யாரிடமாவது பேசினால் கூட இறைவனை பற்றி பேசி நான் முழுமையாக நம்புகிறேன் என்று சொல்லும் வார்த்தைகள் ஒன்றே போதும் உன்னுடைய இறை சக்தியை நீ நிரூபிப்பதற்கு. உனக்கு அனைத்துமாக இருப்பேன் என்று நான் இன்று சத்தியம் செய்கிறேன். உனக்கு இந்த வாராகி துணை இருப்பேன். எந்த சூழ்நிலையிலும் நீயாக நினைத்து கொள்ளாதே நம் பக்கம் வாராகி இல்லை என்று. ஏதோ ஒரு விஷயத்திற்காக ஏதோ ஒரு சிரமப்பட்டாலும் கூட வாராகி இங்கு இல்லையோ என்று நினைத்து விடாதே. நீ இருக்கும் இடத்தில் நிச்சயமாக வாராகி இருப்பேன். அதுதான் உண்மை. உனக்காக அனைத்துமாக நிற்பேன். உன்னை யாரும் எதுவும் தீண்டி விடாமல், உன்னை யாரும் பழி சொல்லிவிடாமல் உனக்கான அனைத்தையும் தந்து உன்னை காப்பதுதான் என் கடமையாகவே இருப்பேன். எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்கி விடாதே. என்ன நடந்தாலும் தைரியமாக இரு. நமக்கு வாராகி இருக்கிறாள் என்ற நம்பிக்கையோடு இரு. உனக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கிறது இறைவன் மேல். அப்பதான் நீ எந்த விதத்திலும் கலங்காதே. எதற்காகவும் வருத்தப்படாதே. குடும்ப சூழ்நிலையை நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் சரியாகும். உனக்கு எல்லாமே நடக்கும். நல்லதே நடக்கும். நம்பு. நம்பிக்கை ஒன்றுதான் உன்னை தலை தூக்கிவிடும். நான் சொல்வதை அலட்சியப்படுத்தி விடாதே. உனக்கு இறை சக்தி மேல் அவ்வளவு நம்பிக்கை இருக்கிறது. அப்படி இருந்தும் ஏதாவது ஒரு நாள் உனக்கு ஏதோ ஒரு விஷயம் தாமதமானால் கூட நம்பிக்கை இழந்து விடாதே. உனக்கு நடக்க வேண்டியது நடக்க வேண்டிய நேரத்தில் எந்தெந்த நேரத்தில் எதது கிடைக்க வேண்டுமோ அது தானாக கிடைக்கும். உனக்கு நடக்க வேண்டியது அனைத்துமே நடக்கும். உன் குடும்பம் தலைத்து ஓங்குவதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நல்லதே தான் நடக்கும். நம்பு. உன்னுடைய வாழ்க்கை என்றுமே சந்தோஷமாக இருக்க இந்த வாராகி துணை இருப்பேன். நீ ஏற்றி வைத்த அந்த வாசனை எப்படி இருந்தது தெரியுமா? என்றுமே உன்னை விட்டு அகலாமல் இருக்க வேண்டும் அந்த வாசனைகளோடு. அப்படிதான் இருந்தது. இந்த வாராகியை மனம் குளிர கூப்பிட்டாய், மனம் கமல கூப்பிட்டாய். இப்படி ஒரு பக்தனை என்றுமே நான் கைவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு நகரவே மாட்டேன். நீ செய்த ஒவ்வொரு உணவையும் நான் ருசித்து பார்த்து விட்டேன். நீ எப்படியெல்லாம் அதில் எச்சிப்படாமல் எப்படியெல்லாம் எனக்காக உணவளித்தாயோ அந்த உணவானது நான் ருசித்ததில் எனக்கு அப்படி ஒரு ஆனந்தமான நிலை.
நான் ஆனந்தத்தில் இருக்கிறேன், நான் சந்தோஷமாக இருக்கிறேன். உன் இல்லம் முழுவதும் வலம் வந்து உனக்காக நல்லது நடக்க வேண்டிய நேரத்திற்காக நான் அப்படி ஒரு செயலை செய்வதற்காக நான் காத்து நிற்கிறேன். நீ எதிரே பார்க்காத நேரத்தில் உனக்கான அனைத்தையும் செய்து உன்னை திக்குமுக்காட செய்வேன் பார். நிச்சயமாக நீ குதித்து குதித்து மகிழ்ந்து போவாய். அப்படி ஒரு நேரம் விரைவிலேயே வரும். தயவு செய்து சொல்கிறேன், எந்த சூழ்நிலையும் மனம் தளர்ந்து விடாதே. மனமானது உன்னிடம் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவர்களை நாடி போகக்கூடாது. உன்னுடைய மனம் உன்னருகிலேயே வைத்து உனக்கான அனைத்தையும் நீயே நிறைவேற்றி கொள்ள வேண்டும். நீ இறைவனை நம்பக்கூடியவள். இறை சக்தியை தவிர உனக்கு இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவுமே நிரந்தரம் இல்லாததுதான் உலகம். அப்படிப்பட்ட உலகத்தில் ஆயிரம் துன்பங்களும் ஆயிரம் கஷ்டங்களும் ஆயிரம் பொறாமைகளோடும் அலைந்து கொண்டிருக்கும் இந்த உலகத்தில் நீயும் வாழ வேண்டும். ஆனால் நல்ல எண்ணங்களுடனும் நல்ல சிந்தனைகளுடனும் தைரியமான மனதுடனும் தனித்து உனக்கு இதுதான் என்றால் அந்த நேர்வழியில் சென்று நல்லது நடப்பதாக நினைத்து நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நடைபோடு. உனக்கு அனைத்துமே நல்லதாகவே நடக்கும். நீ உறங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது கூட நீ இறைவனை நினைக்கிறாய். உனக்கு அப்படி ஒரு பக்தி இறைவன் மேல். அப்படி இருக்கும் பொழுது உன்னை யார் நெருங்கிவிட முடியும் என்று நினைக்கிறாய்? எந்த தீயது உன்னை நெருங்கிவிட முடியும்? இந்த உலகம் முழுவதுமே தீய சக்தி நிறைந்தாலும் உன்னை பாதுகாப்பதுதான் என்னுடைய வேலை. அனைத்து தீய எண்ணங்களையும் உன்னை சுற்றி வரும் தீய எதிர்மறையான எண்ணங்களையும் விரட்டி உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக வளமானதாக்குவேன். நம்பு, நம்பிக்கை நிச்சயமாக கைவிடாதே. உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன் என்பதனை ஆணித்தரமாக சொல்கிறேன். நீ நன்றாக இருப்பாய். நிச்சயம் செழித்து வளர்ந்து ஓங்குவாய். உன் வாழ்க்கை வளமாக இருக்கும், செழிப்பாக இருக்கும். இந்த வாராகி துணையுடன் நீ வாழ்ந்து நல்ல முறையில் செழித்து வளருவாய். இது உறுதியான வாக்கு. ஜெய் வாராகி.